நண்பர்களே, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையே நடந்த முதல் ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து போராடி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த போட்டியில் வந்து தவான் வந்து ரன் எதுவும் எடுக்காமல் அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். இருந்தாலும் வந்து ரோஹித் மற்றும் Kohli கொஞ்ச நேரம் வந்து தாக்கு பிடிச்சி விளையாண்டுருப்பாங்க. Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா 66 பால் பிடிச்சி 37 ரன்கள் மட்டும் அடிச்சிருப்பார். 5 ஃபோர் மட்டும் தான் அடிச்சிருப்பார். ஸோ ரோஹிட்டோட அது ஆட்டம் கிடையாது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ரோஹிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நாள் போட்டியில் அதிரடியாக விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். அப்படி இருக்கும்போது முதல் ஒரு நாள் போட்டியில் வந்து ரோஹித் வந்து வழக்கமான அவருடைய ஆட்டத்தை ஆடலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான ரெண்டாவது ஒரு நாள் போட்டி பார்த்தீங்க அப்படின்னா விதர்பா ஆடுகளம் நாக்பூரில் வந்து இந்த போட்டி வந்து நடக்குது. Rohit Sharma வந்து இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 3 இரட்டை சதம் அடிச்சிருக்காரு. அதில் வந்து முதல் இரட்டை சதம் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக தான் வந்து அடிச்சிருப்பாரு. 2013 வந்து சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூரில் நடந்த போட்டியில் வந்து 209 ரன்கள் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக வந்து ரோஹித் வந்து அடிச்சிருப்பாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து ரோஹித் வந்து இன்னொரு டபுள் செஞ்சுரி அடிக்கிற மாதிரி வந்து தொடர்ந்து வந்து தீவிரமான பயிற்சியில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு வராரு. பொதுவாக வந்து தோனி மற்றும் விராட் Kohli இவங்க ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய வீடியோக்களை தான் பிசிசி வந்து வெளியிடுவாங்க. ஆனால் இந்த முறை ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து எல்லா பாலையுமே ப்ளே பண்ணி ரோஹித் வந்து விளையாடுறாரு. அந்த வீடியோ வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து நல்ல ஒரு வரவேற்பை வந்து வாங்கியிருக்கு. ஸோ முதல் ஒரு நாள் போட்டியில் தான் ரோஹித் வந்து ஏமாத்திட்டாரு. ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து பல சாதனைகளை செய்கிறதுக்காக ரோஹித் வந்து காத்திருக்காரு. ரோஹிட்டை விட ஒரு சிக்ஸ் கூடுதலாக அடிச்சு தோனி வந்து ஒரு நாள் போட்டியில் அதிக சிக்ஸ் அடித்த இந்திய வீரர்கள் வரிசையில் வந்து முதல் இடத்துல இருக்காரு. ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் ரோஹித் வந்து சிக்ஸர் மலை பொழியணும், தோனி வந்து பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடிக்கணும். அதே மாதிரி வந்து சதமோ இரட்டை சதமோ ரோஹித் வந்து அடிக்கணும் அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பயிற்சியை பார்க்கும்போது கண்டிப்பாக ரோஹித் வந்து அடிப்பார் அப்படின்னு தான் நமக்கும் வந்து தோணுது. ஸோ ரோஹித் எந்த அளவுக்கு வந்து அசத்த போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து வந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.